வணக்கம். இப்போ நீங்கள் பின்னாடி பார்க்குற இந்த மலைக்கு பேர் தேக்கமலை. இந்த தேக்கமலை எங்கே இருக்குன்னா திருச்சி திண்டுக்கல் மாவட்ட எல்லைக்கு பக்கத்தில் இருக்க வையம்பட்டி, வையம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்க இந்த திருச்சி திண்டுக்கல் மாவட்ட எல்லையில் இருக்கிற வையம்பட்டி ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்குது இந்த தேக்கமலைங்கிறது. இந்த மலையுடைய வரலாறு எப்படின்னா, திருச்சியிலேருந்து திண்டுக்கல்லுக்கு ஆங்கிலேயர்கள் காலத்தில் ரயில் பாதை அமைக்கிறதுக்காக வெள்ளைக்காரர்களுக்காக வந்து ரயில் பாதை அமைக்கிறதுக்கு முயன்ற வேலை செய்கிறாங்க. அப்போ இந்த மலையை உடைச்சி ரயில் பாதை அமைக்கிறதுக்காக இதில் தடம் வந்து மார்க் பண்ணுறாங்க. அப்போ இந்த மலையில் கிழக்கு புறமாக சடையம்பட்டிக்கு பக்கத்தில் கிழக்கு புறமாக அப்போ நீங்கள் முன்னாடி பார்த்து பின்னாடி பார்க்க போகிறோம். அந்த கோயிலில் சிவன் கோயில் ஒன்று இருக்குது. அந்த சிவன் கோயில் மட்டும் இல்லை, இப்போ நான் இடையில அந்த மலையிலே ஒரு சித்தர் குகை ஒன்று இருக்குது. சுற்றியே வந்து எல்லா அந்த மலையை சுற்றி வந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு ஐயனார் கோவில், ஒரு கருப்புசாமி கோவில் காவல் தெய்வங்களாக இருக்குது. அதனால் இந்த தெய்வங்களுடைய சக்தியால் வெள்ளைக்காரனாலேயே இதில் எதுவும் போட முடியலை. இந்த ரயில் பாதை இன்னமும் இதில் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி போட்டுட்டாங்க. அந்த ரயில் பாதையை தேக்குனதுனால தான் இந்த மலைக்கு பேர் தேக்கமலை அப்படிங்கிற பேர் வந்ததா இந்த ஊரில் இருக்க பெரியவர்கள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ அந்த இடத்துல இருக்கிற சித்தர் குகை மற்றும் சுற்றி இருக்கிற அந்த கருப்புசாமி ஐயனார் கோயில் எல்லாத்தையுமே வந்து பார்க்க போகிறோம். அந்த ஊர்க்காரங்களுடைய சுற்றி இருக்க அந்த ஊர்க்காரங்களுடையும் இந்த மலையை பற்றின வரலாறையும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க போகலாம். இப்போ நம்ம கோயிலுடைய மலையுடைய கிழக்கு புறம் இருக்கிற சிவன் கோயிலுக்கு பக்கமாக வந்துட்டோம். இப்போ இந்த சிவன் கோயில் இருக்கிற தடத்துக்கு மேலே போயிட்டுருக்கோம். அந்த படியில் தான் ஏறிக்கிட்டு இருக்கோம். கூட்டம் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இது வந்து இந்த சீசனில் பக்கத்தில் இருக்கிற பாம்பலம்மன் அப்படிங்கிற அந்த கோவில் திருவிழாவின் போது தான் இந்த கோவிலுக்கு மக்கள் அதிகமாக வருவாங்க. மற்றபடி கார்த்திகை தீபம் இந்த டைம்லையும் கிரிவலத்துக்காக இந்த மலைக்கு வர்றது வழக்கம். இப்போ இன்றைக்கி திருவிழா நடந்து ஏறக்குறைய முடிஞ்சிருச்சு. அந்த பாம்பலம்மன் கோயில் திருவிழாங்கிறது மூணு நாள் திருவிழாவோட கடைசி நாள் திருவிழா. அது கூட்டம் குறைவாக தான் இருக்குது. கீழே இருக்க கோயிலில் கும்பல் இருக்குது. நம்ம மேலே சிவன் கோயிலில் பார்ப்போம். மேலே போயிட்டுருக்கோம். வந்துட்டோம். ஏறக்குறைய சிவன் கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். கோயில் நல்லா திறந்துருக்கான்னு பார்ப்போம்.
இது சிவன், அது வந்து ஐயனார். ம் கீழே இருக்கு.
எது சொன்ன
வெயிட் பண்ணலாமா? ம். சரி, அங்கே உட்காந்துருக்கு.
இந்த சிவன் கோயில் நம்ம வர்ற நேரத்துக்குள்ளே நட சாத்திட்டாங்க. இருந்தாலும் இந்த சிவன் கோயிலுடைய மலை உச்சியில் இருக்கிற அந்த சிவ சிவா அப்படின்னு வச்சுருக்க அந்த போர்டுலேருந்து கீழ்ப்பகுதியை நம்ம பார்ப்போம். இது நம்ம சிவன் கோயிலுடைய மேல் பகுதியில் இருக்க சிவசிவா சிவனுடைய நாமம் தரித்த பேர்பலகை. நீங்கள் கீழே பார்க்குறது தேக்கமலை. தேக்கமலையின் கிளபுரம் சடையம்பட்டியல் அருகில் அமைந்திருக்கும் சிவாலயம். நீங்கள் தூரத்தில் பார்க்குற ஏரியா வையம்பட்டி. இப்போ நம்ம மேலே வந்தோம். சிவன் கோயில் வந்து நட சாத்திட்டாங்க. என்ன பக்கத்தில் குகை ஒன்று, சித்தர் குகை ஒன்று இருக்குன்ட்டுருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஐயனார் கோயில் ஒன்று இருக்குன்ட்டுருக்காங்க. மேலும் பாம்புலம்மன் திருவிழாவோட கடைசி நாள் வேறு இருக்குன்ட்டுருக்காங்க. அதையும் பதிவு பண்ணுவோம். இப்போ இந்த இயற்கையில் சூழ்ந்த இந்த தேக்கமலையுடைய அழகை ரசித்தபடி நம்முடைய பயணத்தை அடுத்து தொடங்குவோம். ஒரு மிகப்பெரிய ஒரு அதிசயம் பாருங்கள் மக்களே. இந்த பாறையில் மேலேருந்து ஒரு ஒயிட் பெல்ட் மாதிரி கீழே போகுது. எவ்வளோ தூரத்துக்கு அந்த பெல்ட்டு போகுதுன்னு பாருங்கள். பாறையுடைய கீழ்ப்பகுதி வரலையுமே இந்த பாறையுடைய பகுதியை செம்பூராங்கல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கல்லுக்குள்ளே தான் நவரத்ன கல் வகையை சேர்ந்த அந்த பச்சைக்கல், ம மரகதம், மாணிக்கம் இதெல்லாம் விளையிறதுன்னு இதில் தான் விளையுது. இது ஒரு அதிசயம் மக்களே. இந்த பாறையுடைய முழு லென்த்தையும் பாருங்கள், அப்படியே ஒரு பெல்ட்டு போட்டது மாதிரி அந்த சிவசிவா போர்டில் இருந்து கீழே வரலையே இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு அதிசயம்.
இந்த கோவிலோட கிழக்கு புறம் ஒரு தீர்த்த சுனை வேற இருக்குது. இதுக்கான கிணறு ஒன்று இருக்குது. தண்ணி இன்னும் இருக்குது, ஆனால் பயன்படுத்தப்படாமல் கொஞ்சம் அசுத்தமாக தான் இருக்குது. இந்த ஒவ்வொரு கோவிலுக்கும் இருக்கிற மாதிரி இந்த கோயிலையும் ஒரு தீர்த்த ஒரு தீர்த்த கிணறு. இப்போ நம்ம இந்த ஊருடைய நம்ம நண்பர் ஒருத்தர் மிஸ்டர் வேலுச்சாமிங்கிறவர் பார்த்துருக்கோம்.
ம்.
அவர்கிட்ட அந்த மலையுடைய வரலாறு, இந்த கோயிலோட வரலாறு பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு சொல்லுவோம். ஐயா சொல்லுங்கள்.
வருஷம் சித்திரை ஒன்றுனா மலை சுற்ற வருவாங்க, எல்லாம் கிரிவலம் சுற்றுவாங்க.
சரி சரி.
ஒரு நல்லது கெட்டது பிறந்த முடி எடுப்பாங்க. கன்னிமார் கோயில் அது அது கோயிலில் எடுப்பாங்க.
ஆ ஆ
திருவிழா சுற்றியும் எடுப்பாங்க. மருங்க எல்லாம் நாளுக்கு வருவாங்க. எல்லாம் திருவிழாவுக்கு ஒரு கோயில் வெளியூர் போனாலும் மலையை சுற்றிட்டு போவாங்க. திருப்பதி போனாலும் சரி, எந்த எந்த ஒரு திருவிழா போனாலும் இந்த மலையை சுற்றுவாங்க.
வேண்டுதலுக்கு இங்கே வந்து சுற்றிட்டு போகிறாங்க.
சமயபுரம் போனாலும் மலை சுற்றிட்டு போவாங்க.
ம் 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 கார்த்திகைகளுக்கு இங்கே தீபம் ஏற்றுறப்பையும் கிரிவலம் சுற்றுறாங்களா?
சாமி கோயில் மாதிரி திருவிழா அது மாதிரி நடக்கும். ஆ சுற்றுவாங்க.
ஆ
ஒரு சில வெளியூர் ஆளுகளும் வந்து சுற்றுவாங்க.
ஆ ம்
எல்லா ஆளுங்க வருவாங்க. வீரப்பூர் இருந்தாலும் எல்லா ஆளுங்க எல்லா இதுக்கும் வந்து வருவாங்க. முக்கியமாக சித்திரை ஒன்றுக்கு அதிகமாக வருவாங்க கோயிலுக்கு.
சித்திரை டைமில் விசேஷம் அதிகமாக இருக்கும். ம்
ம் இல்லை வருஷத்தில் ஒரு தடவை சித்திரை வருஷ பிறப்புக்கு எல்லாம் சுற்றி அன்னதானம் போடுவாங்க.
ம்
அன்னதானம், பிரசாதம், தயிர் மோர், ஆ தயிர் மோர் எல்லா இதுவும் கொடுப்பாங்க.
ம் ஆமாம், பக்கத்தில் இப்போ கோயிலில் கூட ஒரு அன்னதானம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ம்
ம்
சரிங்க, நன்றி.
நன்றி.
இப்போ நம்ம மலையோடைய அடிவாரத்தில் வந்து கிரிவலமாக வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த சித்தர் குகையை நோக்கி போயிட்டு இருக்கோம். சித்தர் குகையினாலே வந்து சிவனும் சேர்ந்து இருக்கிறது தான் சித்தர் குகை. சித்தன் இருக்கும் இடம் சிவன் இருக்கும் இடம், சிவன் இருக்கும் இடமெல்லாம் சித்தர்கள் இருக்கும் இடம். ஆனால் என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்ம சித்தரை பார்த்துருவோம்னு நினைக்கிறோம். நமக்கு அந்த கொடுப்புன்னு இருக்குமான்னு தெரியலை. ஒவ்வொரு டைம் நம்ம போகிற இடங்கள் எல்லாமே சித்தர்கள் தவம் பண்ண குகையிலும் வாழ்ந்த குகையிலையும் தான் நம்ம பார்க்க முடியுது. நிச்சயமாக ஒரு நாள் சித்தரையும் சந்திப்போம். இப்போ இந்த இது தேக்கமலையினுடைய வடக்கு பகுதி இது. இப்போ அந்த அந்த குகை இருக்கிற பகுதிக்கு பக்கத்தில் உள்ள பாறை இது. இதுவே ஒரு லிங்கம் மாதிரி அற்புதமாக இருக்குது. வந்த சித்தர் குகைக்கு வந்துட்டான். வாங்க உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் நம்ம பார்க்க வந்து தேடி வந்த சித்தர் குகை. இதில் உள்ள இங்கே வரலையும் பாதை மாதிரி போகுது. அப்படியே இந்த பக்கம் வாங்க, அப்படியே வாங்க. இது பார்த்தீங்கன்னா இது உள்ள குகை போகுதுங்க. இது ஒரு பாதை. இதுக்குள்ளே எந்த வரலையும் போகுதுன்னு தெரியலைங்க. அப்படியே திருப்பி இந்த பக்கம் வருவான். இந்த பக்கமும் உள்ள வரலையும் போகுதுங்க. கதண்டுகள், குளவிகள் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். இதுதான் ஒரு காலத்தில் சித்தர்கள் தவம் பண்ண இடம். இந்த குகையில் வந்து சித்தர்கள் வந்து சிவனை நோக்கி முன்னாடி நம்ம பார்த்த அந்த சிவன் கோயிலுக்கு வழிபட்டுட்டு அந்த சிவன் கோயிலுக்கான இருக்க சித்தர்கள் இங்கே வந்து தவம் பண்ணதா ஐதீகம். இங்கே வந்து வைக்கிற வேண்டுதல்கள் எல்லாருக்கும் நிறைவேறதா இங்கே இருக்க மக்கள் வந்து நம்புகிறாங்க. இப்போ வாங்க சுற்றி இருக்கிற இடத்த அப்படியே பார்ப்போம். சிவன் பார்வதி ஃபோட்டோக்கள் தான் இருக்குது. ஒரு ஒரு லிங்க வடிவிலான ஒரு ஒரு முகம் ஒன்று இருக்குது. எந்த வடிவம்னு சொல்ல வந்து தெரியலை. இது சித்தர் குகையின் உள்புற தோற்றங்க. முழுக்க முழுக்க மிகப்பெரிய ஒரு ஒரு பாறை. அந்த பாறைக்கு அடியில் இந்த மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அந்த காலத்தில் சித்தர்கள் தவம் புரிஞ்சிருக்காங்க. சமீப காலமாக இதில் வழிபாட்டு முறை ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்போ பக்கத்தில் திருவிழாங்கிறதுனால மட்டும் இப்போ தீபம் ஏற்றிருக்காங்க. நாமளும் இந்த உலக நன்மைக்காக எல்லா மக்களுடைய வாழ்வும் வளம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்குவோம். ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. இந்த குகையின் பின்புறம் வேற ஒரு சுரங்கம் ஒன்று போகுது. இதையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணிக்குவோம். இது எந்த அளவுக்கு உள்ளே போகுது, வவ்வாட்கள் நிறைய அடைஞ்சிருக்குது. இந்த சுரங்கத்துக்குள்ளே இந்த பாதை எந்த அளவுக்கு போகுதுன்னு தெரியலை. அதுக்கு மேலே வழித்தடம் இல்லை. நம்ம இதோட ரிட்டர்ன் ஆயிடுவோம்.
இப்போ பெரும்பாலும் கோவில்கள் எல்லாமே கடவுள்கள் எல்லாமே ஏன் கரும்பாறையிலேயே வந்து செய்கிறாங்கன்னு என்னைக்காச்சும் நம்ம யாராச்சும் பேசியிருக்கோமா? அதை பற்றின விளக்கத்தை இந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லிடுறேன். பாறை அப்படிங்கிறது இந்த மொத்த உலகத்தில் இருக்க மண்ணுடைய தாய். மேலும் அனைத்து வகையான கல்லுக்கு மூலப்பொருளே இந்த பாறை தான், குறிப்பாக கரும்பாறை. மேலும் நம்ம சொல்கிற சிவனை நம்ம நினச்சி வழிபடுற அஞ்சு பஞ்சபூதங்களும் இந்த கரும்பாறைக்குள்ளே அடக்கம். எப்படின்னா, ஒரு கரும்பாறை மேலே நிச்சயமாக பாருங்கள் ஒரு தாவரம் வளரும். எப்படிப்பட்ட ஒரு கரும்பாறையிலையும் ஒரு சின்ன கீரலில் கூட கொஞ்சம் மண் இருந்துச்சுனாலும் கரும்பாறையை பிளந்துட்டு கூட ஒரு தாவரம் வளரும். தாவரம் வளருதுன்னா அதுக்கு தேவையான என்ன, அதுக்கான நீர் வந்து அங்கே இருந்தால் மட்டும்தான் தாவரம் வளரும். அதுக்கு உதாரணமாக சொல்கிறேன், ஒரு பாறையினுடைய அடியில் இருந்தீங்கன்னா அங்கே வெப்பம் தாக்காது, குளிராக தான் இருக்கும். ரெண்டாவது, பாறை வந்து கரும்பாறைங்கிறது நீரை தேக்கி வைக்கிற தன்மை உடையது. ஒரு நீரோற்ற இடத்துல இடத்துல எல்லாம் எடுத்தீங்கன்னா கரும்பாறை வந்து உடஞ்சிச்சுன்னா அதிகமான நீரூற்று வரும்னு சொல்லி வரலாற்று ஆய்வாளர்களே சொல்கிறாங்க. அறிவியல் பூர்வமாக அது உண்மை. அப்போ ஒரு கரும்பாறையில் தண்ணி இருக்கிறதுக்கான ஆதாரம் இதுதான். ரெண்டாவது காற்று. காற்று எப்படி இருக்குன்னா, இந்த காற்றுங்கிறது வந்து இந்த பாறையை நம்ம உடைக்கிறப்ப உடைக்கிறப்ப மட்டும் இல்லை, பாறைக்குள்ளேயும் வந்து தேரை அப்படின்னு சொல்ற ஒரு தவளை வகையை சேர்ந்தது இருக்கும். அது நீங்கள் வந்து வரலாற்றிலே வந்து பார்த்தாலும் தெரியும், அறிவியல் பூர்வமாக அது உண்மை. கல்லுக்குள்ளே தேரை இருக்கும். அந்த தேரை இருக்கிறதுனால அங்கே சுவாச காற்று இருந்தால் தான் தேரை இருக்கும். இதுவே இதுக்கு உதாரணம். மூணாவது ஆகாயம்னு சொல்கிற இன்னொரு பஞ்சபூதம். பாறைங்கிறது ஒரு ஒளியை உள்வாங்கி அதை பிரதிபலிக்கக்கூடிய தன்மை உள்ளது இந்த கரும்பாறை. அப்போ ஆகாயங்கிற அந்த பஞ்சபூதமும் அதுக்குள்ளே அடக்குது. நாலாவதா நெருப்பு. நெருப்புங்கிறது ஒரு பாறையும் பாறையும் உரசுனா அந்த தீப்பொறி பறக்குது பார்த்தீங்களா? அந்த தீப்பொறி பறந்துச்சு இருக்கிறப்ப அப்போ அந்த தீ நெருப்புங்கிற அந்த வெப்பமும் இந்த பாறைக்குள்ள அடக்கம். ஆக இந்த அஞ்சு பஞ்சபூதங்களும் உள்ளடக்கின இந்த பாறை தன்னை உ உள்ளடக்கிட்டு சிவனே பாறையாக, பாறையே சிவனாக மொத்த இந்த ஒரு கரும்பாறையில இருந்து தான் அத்தனை விதமான பாறைகளும் உருவாகுது, கல்லுகளும் உருவாகுது. அதுலேருந்து உடைஞ்சு ஆகிற தூள் தான் இன்னைக்கு நம்ம உலகத்தில் இருக்கிற நம்ம விவசாயத்துக்கு பயன்படுற மண். இது மாதிரி நிறையா இந்த கரும்பாறை பத்தினுடைய பெருமைகளை அடக்கிக்கிட்டே போகலாம். அதனால தான் இறைவனை வந்து கூடுமானவர்களையும் நிறைய கோவில்களையும் பழங்கால கோவில்களையும் கல் வடிவில் சில இறைவனை வந்து வடிச்சதுக்கான காரணம் இதுதான். இது பற்றி முன்ன பின்ன கருத்து இருக்கலாம். இதுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச மாற்று கருத்து இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். மேலும் இது போன்ற கருத்துக்களை எங்கள் வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள். நம்ம அடுத்ததுக்கு போவோம்.
இப்போ நம்ம ஒரு வழியாக இந்த தேக்கமலையுடைய மலையுடைய அடிவாரம் கிரிவலம் சுற்றிட்டு லாஸ்ட் எண்டில் இருக்கிற இந்த ஐயனாருக்கு வந்துட்டோம். பக்கத்தில் அந்த பாம்பளம்மன் திருவிழா கோவில், பாம்பளம்மன் கோவிலுங்கிற அந்த அம்மனுடைய திருவிழா வேறு நடக்குது. அதையும் இந்த வீடியோவில் நாங்கள் உள்ளே இணைக்கிறேன், வாங்க பார்க்கலாம். அப்படின்னு வடிவில் இருக்க பாம்பளம்ங்கிற அந்த அம்மனை வழிபடுறதுக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து இங்கே கூடுறாங்க. திண்டுக்கல், திருச்சி, கரூர், தேனி, மதுரை இங்கேருந்து வரலையும் மக்கள் வர்றாங்க. இந்த கோயிலில் வைக்கிற வேண்டுதல்கள் வந்து நல்லபடியாக நிறைவேறுங்கிறதுனால தான் மக்கள் இவ்வளவு கூட்டமாக வர்றாங்க. இந்த கோவில் இருக்க இடத்த உங்களுக்கு திருப்பியும் சொல்கிறேங்க. திருச்சி திண்டுக்கல் மெயின் ரோட்டில் வையம்பட்டிக்கு பக்கத்தில் பொன்னம்பலம்பட்டி டோல்கேட்னு ஒரு இடம் இருக்குது. டோல்கேட்லேருந்து லெஃப்டில் பார்த்தீங்கன்னா துளுக்கும்பட்டி அப்படின்னு இப்போ ஒரு ஆறு சோட்டை திரும்பும். உள்ளே வந்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு இருக்குது. வருஷம் வருஷம் இந்த வைகாசி மாதத்தில் இந்த திருவிழா நடக்கும். இந்த திருவிழாவோட மக்கள் கூட்டத்தை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. மற்றதையும் உள்ளே பார்க்கலாம் வாங்க. இந்த திருவிழா நைட்டு நைட்டில் வந்து வான வேடிக்கை மிக அற்புதமாக இருக்கும். வெள்ளி, சனி, ஞாயிறு மூன்று நாள் மூன்று நாள் திருவிழாவாக இருக்குது. இது வந்து இன்னைக்கு இறுதி நாள். நைட்டில் இருக்க வான வேடிக்கை மிக அற்புதமாக இருக்குங்க, பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் பார்க்குற அந்த ஸ்வீட் கடை, மிட்டாய் கடை வந்து இந்த மாதிரி திருவிழாவில் மட்டும்தான் இங்கே கிடைக்கும். கிராமத்து திருவிழாவுக்கே உரிய ஐஸ் கடை, மிட்டாய் கடை, விளையாட்டு பொருட்கள், எளிய மனிதர்கள், இது அனைத்தும் கலந்த இந்த ஒரு கிராமத்து திருவிழாங்கிறது ஒரு அற்புதமானது. அனைத்து இன மக்களும் ஒன்றாக வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான திருவிழா. நீங்க பாக்குறது இந்த பாம்பளம்மன் கோயிலுடைய நேர்த்திக்கடனுக்காக எடுத்த தீச்சட்டிகள். அதாவது நம்ம கோயிலோட உள்ள இருக்கோம். உள்ள வந்து கர்ப்பகிரகத்தை எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. நீங்கள் இப்போ பார்க்குற இந்த சாமி வந்து தேக்கமலை அடிவாரத்தில் உள்ள ஐயனார் கோவில். இதுதான் மிக பிரசித்தி பெற்றது. இங்கே வந்து வேண்டுதலுக்காக, குழந்தை வரத்துக்காகவும் மற்ற கிடா வெட்டி பொங்க வச்சுட்டு இதுக்கான பூஜை பண்ணுறாங்க. இப்போ இந்த வீடியோவோட நம்ம இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
இப்போ நம்ம இந்த பாம்பலம்மன் கோவில் திருவிழா, இந்த தேக்கமலையை சுற்றி இருக்கிற ஐயனார் கோவில் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து காட்டிட்டோம். இந்த கோவில் இருக்கிற இடத்த உங்களுக்கு திருப்பி நினைவுபடுத்துகிறேன். திருச்சி திண்டுக்கல் மெயின் சாலையில் வையம்பட்டிக்கு பக்கத்தில் இருக்கிற பொன்னம்பலம்பட்டி சுங்கசேட்டுக்கு ப பக்கத்தில் லெஃப்டில் ஒரு க ஆர்ச் வரும். அதுக்குள்ளே வந்து அந்த கோவில் இருக்குது. இந்த மலையும் அந்த பொன்னம்பலம்பட்டி டோல்கேட்லேருந்து பார்த்தாலே தெரியும். இதை முடிஞ்சால் நீங்களும் ஒரு டைம் மறக்காமல் பாருங்கள். இது போன்ற ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.